எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும். கூடிய விரைவில் எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகும். அதுக்குள்ள கட்டமைப்புகள் உருவாயிட்டு இருக்கு. எப்படி ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர் கையில் ரெட்டையிலை கொடுத்ததுனால தான் தான்கிற ஒரு பெரிய ஆளுமையை காட்டி பார்த்தாரு. அது ஒன்றும் நடக்கலை, எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. அதனால இந்த துரோக துரோக தலைவனை முதல்ல மாற்றிக்கிட்டு கூடால இருக்க அங்கி சிங்கிகளை ஒரு அஞ்சாறு பேரை ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்த கழகம் ஒன்றிணையும். அதுக்குள்ள வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டு இருக்கு. கூடிய விரைவில் அறிவிப்புகள்லாம் வெளியில் வரும். கட்சி கொடுத்து சின்னத்தை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்தா நீ வேண்டாம் நீ வேண்டாம் நீ வேண்டாம் நாயி ஓனாயி கருவாடு அது இதுன்னு பேசிட்டு இருக்காரு ஒழிய வேற என்ன செய்ய முடிஞ்சது அவரால்?
விஜய்க்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்குல்ல சார்?
இல்லை, விஜய் இந்த இன்றைய சூழ்நிலை வரைக்கும் நம்ம பொது பொதுவாக பார்க்கும்போது ஒரு பத்து சதவீதம் இல்லை பதினஞ்சு சதவீதம் ஓட்டுகள் தான் கிடைக்கும். களம் வேற.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய பிறந்த நாள். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதுல ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு தராதரமற்ற மனிதருக்கு வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், அதாவது தராதரமற்ற, அதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியதான் எடப்பாடி பழனிசாமி என்பவரின் ஒரு தராதரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ஒரு பொதுச் செயலாளர் அந்தஸ்து ஒரு நிர்வாகத்தில் அதிமுகங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் பொதுச் செயலாளராக இருந்த மாபெரும் ஜாம்பவான்கள் இருந்த இடத்துல தானே ஒரு பொதுச் செயலாளர்னு வந்து ஒரு போர்வை எடுத்து மூடிக்கிட்டு பேசுகிற தராதரமற்ற மனிதரின் வார்த்தைகள் அது. அதை நம்ம கடந்து தான் போகணும் ஒழிய அந்த தராதரமற்றவருக்கு நம்ம பதில் கொடுத்து பதில் சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு வந்து நம்ம கேட்டோன்னு வைங்களேன், அவர் என்ன சொல்லுவார், நான் ஓனாயின்னு ஜெயக்குமாரை சொன்னேன் பாரு, துரோகியா முனுசாமியை சொன்னேன் பாரு, கலைன்னு சொல்லி நான் உதயகுமாரை சொன்னேன்னு சொல்லுவார். அப்படி மாற்றி சொல்லக்கூடிய மனிதர்கிட்ட போய் நம்ம எப்படி பேச முடியும்? திடீர்னு நான் எங்கே என் கூடாலேயே இருக்கிற ஆளுகள்கிட்ட பார்த்து நான் ஓனாயி கலை துரோகின்னு சொன்னேன், அதுக்கு நான் தான் தலைவர் சொல்லிட்டு போயிடுவார். அதனால நம்ம அவரை கடந்து போகிறதான மரியாதை.
அதே மாதிரி இன்னைக்கு அந்த அறிக்கையிலேயே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தாரு, மிகச்சிறப்பான வெற்றி கூட்டணி அமையும் அப்படின்னு. அப்ப கூட்டணி அப்படின்றது எதுவா இருக்கும்னு பாக்குறீங்க?
கூட்டணி மட்டும் அதுலேயே இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்த, வேலியே பயிரை மேய்வது அவர் தான் மேய்ஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அவரை நம்பி யார் கூட்டணி போனாங்க? ஒரே ஒரு ஆள் மன்சூர் அலிகான் போனார்.
இல்ல, தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டனாலதானே அவர் பொதுச் செயலாளரா இருக்கிறாரு.
எனக்கு தெரிஞ்சு. தொண்டர்கள் ஏற்றுக்கல, நிர்வாகிகள், அதாவது பணம் கொடுத்து வாங்கப்பட்ட நிர்வாகிகள். இந்த இயக்கத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுதி வைத்த உயில் பிரகாரமும் அந்த சட்டத்திட்ட விதிகள் பிரகாரம் கழக அமைப்பு விதிகள் பிரகாரம் எண்பது சதவீதம் கொண்ட தொண்டர்களால தான் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். நம்ம வந்து ஏற்கனவே தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம், ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. அது ஐந்தாண்டு கால நிலுவையில் இருக்கு. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நிலுவையில் இருக்கு. அதுக்குள்ள இவருடைய பதவி ஆசை, வெறித்தனம், இவர் வந்து எந்த பதவியுமே விட்டு கொடுக்க மனது இல்லாத ஒரு மனிதர். நீங்க இந்திய வரலாற்றிலே தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக உட்கார்ந்து இருந்து ஒரு புறநகர், சேலம் புறநகர் மாவட்டத்திற்கு மாவட்ட செயலாளராக பதவி வகித்தவர். அந்த பதவியை கூட விட்டு கொடுக்க மனம் இல்லாத பண்ணது. நீங்க ஒரு கட்சியில தலைமை பதவியில் இருக்கிறேன், ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்துக்கிட்டு சாதா ஒரு மாவட்ட செயலாளர் பதவியை கூட நமக்கு விட்டு கொடுக்க மனம் இல்லை. ஏன்னு கேட்டால் அங்கே வந்து கூட நம்பிக்கைத்தன்மை, அவரை நம்புறது, அவர் நம்புறது கூடிய ஆள் யாரும் இல்லை. ஆனால் இவர் எல்லாத்துக்குமே துரோகம் பண்ணி அந்த பதவி கூட இன்னொருத்தர் சொல்றாங்க சிலுவம்பாளையத்தில் கிளை செயலாளர் பதவியை வேற யாருக்கும் கொடுத்தது இல்லைங்கிறாங்க. அதனால பதவி வெறி பிடித்த பழனிசாமியாக செயல்படுகிற இந்த போர்வையை போட்டுக்கொண்டு இருக்கிற பழனிசாமிக்கு மக்கள் ஏற்கனவே பாடம் புகட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படு தோல்வியை கொடுத்தாச்சு, பத்து தோல்வியை கொடுத்தாச்சு, பத்து தோல்வி பழனிசாமிங்கிற பட்டத்தையும் வாங்கியாச்சு. ஈரோடு கிழக்கு தொகுதியில புறமுதுகு காட்டி ஓட்டியாச்சு. விக்கிரவாண்டிலையும் அதே மாதிரி புறமுதுகு காட்டி ஓடிட்டாங்க. இந்த கட்சி கொடி சின்னம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த கட்சியை அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைகிறோம், இன்னும் இணைகிறோம். இப்பவுமே அவருடைய கருத்துக்கள், அவருடைய அறிக்கைகளை பார்த்துட்டு ஆங்காங்கே தொண்டர்கள் வெகுண்டு எழும்பியிருக்காங்க. ஒரு இவ்வளவு ஒரு மோசமான ஒரு பழனிசாமியா, இவரை போய் நம்ம பொதுச் செயலாளர் சொல்லணுமா? அதுக்காகவே நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் செங்கோட்டையன் பொதுச் செயலாளருங்கிற அவரோட படத்தையே போடாம இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்காரு. தங்கமணி அது மாதிரி புறங்கணிச்சுட்டு போயிட்டாரு. இனிமேல் இது போல ஒவ்வொரு தலைவர்களும் முன்னுக்கு வருவாங்க.
இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய ஏற்கனவே அதிமுக உடைந்திருக்கிறது. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில தனியா ஒரு அணி உருவாக போகுது அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அப்படியெல்லாம் தனி அணியெல்லாம் கிடையாதுமா. அதாவது கழக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளருடைய பதவி அண்ணா திமுகங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் காலாவதி ஆகவில்லைங்கிறது நீதிமன்றத்தில் இவங்க கொடுத்த தீர்ப்பு. அதாவது அதாவது என்ன சொல்லுவாங்க, பிராந்தும்பாங்க, அதாவது வழக்கோட இதை கொடுத்தாச்சு, இவங்களே தாக்கல் பண்ணியிருக்காங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமியே ரெண்டாயிரத்தி இருபது காலாவதி ஆகிட்டான்னு நீதிபதி ஜெயச்சந்திர சார் தீர்ப்புக்கு காலாவதி ஆகவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காலாவதி ஆகாததுக்கு அஞ்சு வருஷம் நிலுவையில் இருக்கு, இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் அது இருக்கு. அது இருக்கும்போது அதிமுகங்கிறது ஒருங்கிணைப்பாளர் கையில தான் இருக்கு. நீங்க பொதுக்குழு செல்லும், பொதுக்குழு தீர்மானம் செல்லுங்கிற ஒரு இடையூட்டு மனு மூலமா நீதிமன்றத்தில் போட்ட ஒரு அஞ்சாறு மனு மூலமாட்டு நீங்க வந்து பொதுச் செயலாளருங்கிறதையும் கொடியும் சின்னத்தையும் ஒரே நீதிபதி கிட்ட வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த காட்சிகள் மாறும். அண்ணன் செங்கோட்டை அண்ணனுக்கும் மனசுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமியால இனி கழகத்தை மீட்டெடுக்க முடியாது, இவரை போய் நீ நாளைக்கு முதலமைச்சர் சொன்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க தமிழ்நாட்டில். இப்பவுமே நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேர்ந்து இருக்கும்போது அறுபத்தாறு சட்டமன்ற தொகுதிகளை நம்ம கையில கொண்டு வரோம். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி வெறும் எட்டு எட்டு சட்டமன்ற தொகுதி தான் ஜெயிச்சிருக்காரு. நாற்பது நாடாளுமன்றம்
இப்ப ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்ற.
நூறு சதவீதம். நீங்க கணக்கு கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட்டணி தேமுதிமுக அமமுக எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு கூட்டணியை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா நம்மளும் ஒருங்கிணைஞ்சு இருந்தா கண்டிப்பா திமுக வீழ்த்தலாம்.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல பாஜகவோடு கூட்டணி அமைத்து தேர்தல் எதிர்கொண்டீங்க. இப்ப இந்த முறை ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த தேர்தல்ல பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்துடுவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, அதாவது பாஜக கூட்டணிங்கிறது பாஜக என்டிஏ கூட்டணியிலையும் என்ன விருப்பப்படுறாங்க? எதனால எடப்பாடி பழனிசாமி சேர்க்கல? நீங்க ஒருங்கிணைஞ்சு வந்தா அந்த ஒருங்கிணைஞ்சு அதிமுகவை சேர்க்கிறோம்.
அப்ப ஒருங்கிணைந்த பாஜகவோட கூட்டணி இருக்கும்.
ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த அதிமுக வந்தா பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுல தப்பு இல்லையே.
பாஜக கூட்டணியே தமிழ்நாட்டுல எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஏன் அதாவது இப்படிதான் சொன்னாங்க, டெல்லியில எடுபடாது எடுபடாதுன்னு சொன்னாங்க.
அதனாலதான் தோல்வி அப்படின்றதான் இங்க சொல்றேன்.
டெல்லியில வெற்றி பெற்று வரலையா அவங்க? த தனிச்சே வந்துடலையா? பல பல மாநிலங்கள்ல வந்து பாஜகவுக்கு ஒரு ஆதரவு இருக்கு, பல மாநிலங்கள்ல ஆட்சி புரியுது பாஜக. இன்னைக்கு மத்திய அரசு பாஜக உட்கார்ந்துட்டு இருக்கு. பாஜகங்கிறது அவங்களோட கொள்கை வேறு, நம்மளுடைய திராவிட சித்தாந்த கொள்கை வேறு, நல்லா புரிஞ்சுங்க. பாஜகங்கிறது இன்னைக்கு மத்திய அரசாங்க மத்திய கட்சியில ரெண்டே ரெண்டு தேசிய கட்சி, ஒன்று காங்கிரஸ், ஒன்று பாஜக. நம்ம தேர்தல் களத்துல நிக்கிறதுக்கு தான், நம்ம கூட்டணி வியூகத்துக்கு தான் நம்ம பாஜக கூட கரம் கொடுக்கிறோம் இல்லையா? அவங்களுடைய கொள்கைக்கு நமக்கு கொள்கைக்கு வித்தியாசம் இருக்கு. அவங்க இப்போ மும்மொழி கொள்கையை வேணும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இருமொழி கொள்கையை அண்ணா வழியில காட்டிய வழியில நாங்கள் நிற்கிறோம். அதுதான் எங்கள் தலைவர்கள் வழிகாட்டாங்கன்னா அந்த வழியில தான் நாங்கள் நிற்கிறோம்.
அதற்குமே ஓபிஎஸ் அவர்கள் தரப்புல இருந்து பெருசா எந்த எதிர்ப்பு அறிக்கையை தவிர்த்து
இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் பேட்டி படிக்கல போல இருக்கு. தெளிவா.
பேட்டி கொடுத்தா போதுமாங்க சார்?
ஆமாம், வேற என்ன செய்யணுங்கிறீங்க?
மக் திமுக தரப்புல இருந்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தி இருக்கிறாங்க.
ஆர்ப்பாட்டங்கள் போராட்டம் பண்றது திமுக வந்து சும்மா நடிக்கிற வேலைகள் பண்றதுக்கெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நடிக்கிற வேலையெல்லாம் பண்ண வேண்டாங்க. நான் என்ன சொல்றேன், அப்படி பார்க்க போனால் திமுகவுடைய திமுகவினை சார்ந்தவர்களுக்கு நடத்துகிற அனைத்து பள்ளிக்கூடங்களிலையும் நீங்கள் வந்து இருமொழி கொள்கை தான் சொல்லியிருக்கணும். அதுவே சொல்லாமல் திமுகவுடைய அத்தனை பேருடைய சார்பில் நடக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை மொழி நடந்துட்டு இருக்கு? மும்மொழி கொள்கை நடக்காமல் இருக்கா எந்த பள்ளிக்கூடத்துலையாவது, எந்த கல்லூரியில்? அதனால அவங்க போடுற வேஷங்கள் நாங்கள் போட தயார் இல்லை. அவங்க நடத்துகிற ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் கரம் கொடுக்கணும்னு எங்களுக்கு எது இல்லை. எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கிடுவோம், எங்கே நடக்கணுமோ அது நடக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்ப அதிமுக ஒருங்கிணைந்தால் பாஜகவோடு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணைந்தால் அதிமுக யாரை கூட்டணியில் சேர்க்கணும்னு ஒரு முடிவு அதிமுக தலைமையில தான் நடக்கும். நீங்க பாஜக தலைமையில நடக்க போறது இல்லை.
அப்ப அதிமுக அதிமுக ஒருங்கிணைந்தாலும் பாஜக தேவையா இருக்கா?
ஒரு பாஜக இன்னைக்கு ஒரு வளர்ச்சியா இருக்கு. இன்னைக்கு வளர்ச்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலை நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு இருபது சட்டமன்ற தொகுதியில அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் தெரியுது. சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அதுல ஒரு அஞ்சோ பத்தோ அவங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். வரணும் போது அந்த அந்த தொகுதியா நம்ம இன்னும் எதிராளிக்கு விட்டு கொடுக்கணும், அவங்கள கூட்டணியா சேர்க்கறதுனால என்ன தவறு
இல்ல, பாஜகவோடு கூட்டணி வைத்தனாலதான் அதிமுக சென்ற முறை தோல்வி அடையுது அப்படின்றத சொல்றாங்க.
அப்படின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? பாஜக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லைங்க, அதாவது அதாவது எடப்பாடி பழனிசாமி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த அவர் மாபெரும் மனிதர்.
இல்ல, அதனாலதான் வெளியே வந்துட்டோம்னு அதிமுகல இருந்து சொல்றாங்க.
அவர் பேசுறது வந்து நாக்கு புரட்டி புரட்டி பேசுவார். அது மாதிரிலாம் நம்ம பேச முடியாது. ஒரு கட்சியோட தலைவராக இருந்தால் அது இந்த புறந்தள்ளிட்டு போகணும். அவரெல்லாம் அவர் வந்து ஒரு ரெண்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒருங்கிணை ஒற்றை தலைமை கிடையாது ரெண்டும் பாரு, அடுத்தால ஒற்றை தலைமையும் பாரு, மோடி கூட போய் மாலை போடுவார், ஜி டுவெண்ட்டி மாநாடு போவார், நான் பிரைம் மினிஸ்டர் நான் வந்து பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் பாரு. பாரதிய ஜனதா கட்சி ஏன் வேண்டாம்? நீங்க ஒற்றுமையா வாங்கன்னு சொன்ன ஒரே காரணத்தினால பாஜக கூட கூட்டணி இல்லைங்கிறார். இதுதானே உண்மை. நீங்க ஒற்றுமையா வந்தா அவங்க கூட்டணி சேர்க்க தயாருங்கிறாங்க. உங்களுக்கு என்ன எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்குங்கிறது மத்திய அரசு உளவுத்துறை அவங்களுக்கு தெரியும். எடப்பாடிக்கு என்ன நிலைமை இருக்கு, எடப்பாடியோட ஆட்கள் யாருமே பூத்துல கூட உட்கார முடியாது. நீங்க பார்த்துருக்கலாம். ஆண்டிப்பட்டி தொகுதி புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நின்று ஆண்டிப்பட்டி தொகுதி ஒற்றை ஓட்டு, ஒரே ஒரு பூத்துல ஒரே ஒரு ஓட்டு. இதோட வெக்கக்கேடு என்னது? சரி, அதை விடுங்க. எடப்பாடி பழனிசாமி தான் வகிக்கிற வீடு, வசிச்சு கொண்டு இருக்கிற வீடு எடப்பாடி இதுல அங்கேயே நகராட்சியில தேர்தலில் எடப்பாடி சொந்த வீட்டு அந்த அந்த வார்டுலயே திமுக வெற்றி பெறுது. அப்போ உங்களை சுத்தி இருக்கிற சொந்த வீட்டுக்காரங்களே ஒன்று உங்களை இருக்கலாம்னா நீங்க எப்படிங்க நாட்டில் இருக்கிற உங்களுக்கு ஓட்டு போடுவான்? உங்க வீடு பக்கத்துல இருக்கிறவனே ஒரு ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க வைக்க முடியாத ஒரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினரை ஜெயிக்க வைக்க முடியுமா? இதெல்லாம் வந்து மத்திய உளவுத்துறை மூலமா தெரியும். அதனால அவர் வந்து சொல்றாரு, எடப்பாடி நீங்க சரிப்பட்டு வராது, நீங்க அதனால ஒருங்கிணைங்க.
இப்ப இன்னொரு கேள்வி வருது, நீங்க எந்த வித நிபந்தனையும் இல்லாம நீங்க டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள் உள்ளிட்ட எல்லாரும் ஒருங்கிணைய நிபந்தனையே இல்லாம ஒருங்கிணைய தயார்னு சொல்லிட்டீங்க. ஆனா ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயாரா இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ அவரை விடுத்து நீங்கள் எல்லோரும் இணைந்து பாஜகவோடு மீண்டும் கூட்டணி அப்படின்ற பொருள் அந்த நிலைமை வருமா?
கண்டிப்பா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும். கூடிய விரைவில் எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகும். அதுக்குள்ள கட்டமைப்புகள் உருவாயிட்டு இருக்கு. எப்படி ஈரோடு கிழக்கு தொகுதியில அவர் கையில ரெட்டையிலை கொடுத்ததுனால தான் தான்கிற ஒரு பெரிய ஆளுமையை காட்டி பார்த்தாரு. அது ஒன்றும் நடக்கலை, எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. அதனால இந்த துரோக துரோக தலைவனை முதல்ல மாத்திக்கிட்டு கூடால இருக்க அங்கி சிங்கிகளை ஒரு அஞ்சாறு பேரை ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்த கழகம் ஒன்றிணையும். அதுக்குள்ள வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டிருக்கு. கூடிய விரைவில் அறிவிப்புகள்லாம் வெளியில் வரும்.
அப்படின்னாலுமே கட்சியினுடைய பெயரை பயன்படுத்துவது, சின்னத்தை பயன்படுத்துவதெல்லாம் சட்ட சிக்கல் இருக்கே, அது உங்களுக்கு சாதகமா முடியுமா?
தேர்தல் கமிஷன் மூலமாட்டு ஒருங்கிணைப்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்காருன்னு சொல்லி தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் அளித்து விட்டால் அதை தடுக்க எந்த நீதிமன்றத்தாலும் முடியாது. ஏன்னா எண்பது சதவீத தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். திரும்பி நீங்க உரிமையல் நீதிமன்றத்தில் போனாலும் தேர்தல் ஆணையமும் அதை தான் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதிவேட்டுகளை நீங்க எல்லாம் கொண்டு போய் கொடுத்தாச்சு டிசம்பர் மாசம். அதுக்கு பிறகு ஒரு நாலு மாசத்துக்கு பிறகு தான் நீங்க வந்து அடுத்த பொதுக்குழுவை தேர்ந்தெடுக்கிறீங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறீங்க. அதுதான் பொதுக்குழுல வச்சு ரத்து ரத்து ரத்துன்னு சொல்லிட்டாரு. அந்த பொதுக்குழுல ரத்துன்னு சொன்னது நீங்க எப்படி பொதுக்குழு உறுப்பினர் ஆக முடியும்?
ரத்து பண்ணுன சி வி சண்முகம் ரத்துன்னு சொன்னதை நீங்க எப்படி பொதுக்குழு உறுப்பினர் சொல்லி கொண்டு போய் நீங்க பேச முடியும்? அதனால இதெல்லாம் உரிமையல் நீதிமன்றத்துல வரும்போது இதுவும் அடிபட்டு போயிடும். இந்த தேர்தல் ஆணையம் ஒருங்கிணைப்பாளர் இருக்காருன்னு சொல்லி ரெட்டையில சிம்பிளை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுத்துட்டாலே கொடுக்க கண்டிப்பா அதான் கொடுக்கணும். கொடுக்கலன்னா அது அதனுடைய முரண்பாடான ஏற்பாடு. கண்டிப்பாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட ரெட்டையிலை சின்னம் வந்துச்சுன்னா நூறு சதவீதம் கட்சி ஒருங்கிணைஞ்சிரும். நீங்க அண்ணன் கிட்ட கொடியை கொடுத்து சின்னத்தை கொடுத்து கட்சியை கொடுத்து பாருங்க, அவர் எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுவார். எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சியை கொடுத்து சின்னத்தை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்தா நீ வேண்டாம் நீ வேண்டாம் நீ வேண்டாம் நாயி ஓநாயி கருவாடு அது இதுன்னு பேசிட்டு இருக்காரு ஒழிய வேற என்ன செய்ய முடிஞ்சது அவரால்? ஒருங்கிணைக்க முடிஞ்சுதா? புரட்சி தலைவர் தன்னை எதிர்த்து போன எஸ் டி எஸ் சோமசுந்தரம் இல்லத்திலேயே போய் உணவருந்தி விட்டு அவரை அழைத்து வந்தவர். இதை எதிர்த்து நின்ன செம்மலைக்கே வாழ்வு கொடுத்தவர். அதிமுக புரட்சி தலைவர் இருக்கும் போதே எதிர்த்து நின்ன செம்மலைக்கே ஒரு மீண்டும் வாழ்வளித்து அவர் புரட்சி தலைவர் முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காரு. இப்படியெல்லாம் பல பல இது இருக்கு. நீங்க பார்த்துக்கிட்ட ஆர் எம் வீரப்பன் இது போன்ற ஆட்கள் புரட்சி தலைவி அம்மாவுக்கு எதிராக செயல்பட்டவங்க, இவங்களை எல்லாரையுமே வாழ்வு கொடுத்தவங்க புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா. இதுதான் அதிமுக ஒரிஜினல் ஜீன், இதுதான் அதிமுக ஒரிஜினல் வித்து. இது வந்து எடப்பாடி எங்கிருந்து வந்தாரோ எப்படி வந்தாரோ இவர் அதிமுகவாங்கிறது எங்களுக்கே கேள்விக்குறியா இருக்கு.
கூட்டணி குறித்து நம்ம பேசிட்டு இருந்தோம். திரைமறைவுல அதிமுக தவெக கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதற்கேற்ற பேச்சு நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, ஆஹ் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சமீபத்துல பிரசாந்த் கிஷோரை சந்தித்திருந்தார், தேர்தல் வியூக வகுப்பாளர். அவரு இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுக்காக ஒர்க் பண்றதுக்காக பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. உங்களுக்கு தெரிந்த வரையில் இதுல உங்களுடைய கருத்து?
அதாவது அந்த பிரசாத் கிஷோர் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கார்பரேட் கம்பெனிகளை நம்பி அதிமுக என்னைக்கு இருந்தது கிடையாது. அதிமுக வியூகம் அடிப்பட்ட அடிமட்ட தொண்டர்கள் தான், அவங்க அமைக்கிற வியூகம் தான். ஏன்னா எங்களுக்கு கட்டமைப்பு பெருது, எந்த கட்சிக்கும் இல்லாத கட்டமைப்பு. இதுல பிரசாத் கிஷோர் போய் தமிழக வெற்றி கழகத்துக்கு சொல்றாருன்னு சொன்னா அவங்களுடைய கட்டமைப்பு வீ வீக்கா இருக்கலாம். அதனாலதான் பிரசாத் கிஷோர் போன்றவர்கள்லாம் தேவைப்படுவாங்க. எங்களுக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் அதை
இல்ல, இந்த முறை விஜய்க்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்குல்ல சார்?
இல்லைங்க, விஜய் இந்த இன்றைய சூழ்நிலை வரைக்கும் நம்ம பொது பொதுவாக பார்க்கும்போது ஒரு பத்து சதவீதம் இல்லை பதினஞ்சு சதவீதம் ஓட்டுகள் தான் கிடைக்கும். களம் வேற. அதாவது விஜய்ங்கிற ஒரு நடிகர் இது வரைக்கும் அரசியலுக்குள்ள காலெடுத்து சரியான முறையில் வைக்கல. ஒரு நடிகராக சில சில உதவிகள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல எந்த நடிகரும் வரல. நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன்ல இருந்து நீங்க ஆரம்பிச்சுக்கிட்டீங்கன்னா எத்தனையோ நடிகர்களை சொல்லலாம், ராஜேந்திரன் சொல்லலாம், நிறைய சொல்லலாம், பாக்கியராஜ் சொல்லலாம். இந்த அரசியலுக்கு வந்து காணாம போனவங்க கடைசி வரைக்கும் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். அதுல கொஞ்சம் தளிர்விட்டு நின்னது விஜயகாந்த். அவரும் பல முறை தனிச்சு நின்று போட்டி போட்டு ஒரே ஒரு சீட்டு தான் வாங்கி கடைசியில் புரட்சி தலைவி அம்மா தான் மறுவாழ்வு கொடுத்தாங்க.
அவரை கொண்டு வந்து எதிர்கட்சி வரிசையில் உட்கார வச்சு எதிர்கட்சி தலைவர் ஆக்குனாங்கன்னா அதிமுக கூட இணைஞ்ச பிறகுதான் அது நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை விஜய் விஜயோட ரசிகர்கள் தன்னுடைய தலைவரை முதல்வர் ஆக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அன்னைக்கு விஜயகாந்த் எடுத்த முடிவு வந்த உடனே களத்துல போய் எடுக்கல, வந்த உடனே அவர் தன்னிச்சு நின்று வாக்குகள் வாங்கி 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 ஒரு எட்டு சதவீதம் பத்து சதவீதத்துக்கிட்ட கொண்டு வந்த பிறகுதான் இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சார், அதிமுக கூட கூட்டணி வச்சார். விஜய் எடுத்தெடுப்புலேயே போய் தன்னுடைய பலத்தை காட்டாம கூட்டணி கட்சியில போய் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி போகிறதுக்கு எந்த கட்சியும் சம்மதிக்க மாட்டாங்க. எந்த திமுகவோ அண்ணா திமுகவோ எதுவுமே சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் முப்பது நாற்பது சதவீதம் கொண்ட கட்சிகள் நம்ம வச்சுட்டு இருக்கும்போது விஜயோட எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு தெரியாம ஒரு விஜயை வளர்த்து விடுறதுக்காக யாரும் முன்னுக்கு வர மாட்டாங்க.
இப்ப அதிமுகவுக்கு தமிழக விஜயோ விஜய்க்கு அதிமுகவோ தேவையில்லைன்றீங்களா?
அதிமுகங்கிறது வந்து நீங்க இன்னைக்கு பிரிஞ்சிருக்கிற அதிமுகவை எப்படி விஜய் ஏத்துக்கிடுவாரு? இப்ப நாளை இப்ப ஏத்துக்கிடுவார் ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார்? நான் தான் முதலமைச்சருங்கிறார். விஜய் என்ன சொல்லுவார்? நான் தான் முதலமைச்சருங்கிறாரு. இந்த முதலமைச்சர் சண்டையே ரெண்டு பேருக்குள்ள வரும்போது எப்படி எடப்பாடி தலைமையில் இருக்க அதிமுகவுக்கும் விஜய்க்கும் அது ஒத்து போகுங்கிறது நீங்க தான் சொல்லணும், மக்களும் தான் அது பார்ப்பாங்க. ரெண்டாவது, இப்போதைக்கு நாளைக்கு இந்த சின்னம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து கொடி சின்னம்லாம் வந்து அதிமுக அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில இயங்க தொடங்கிட்டுனா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில ஒரு கூட்டணி அமைப்பார். அந்த கூட்டணியில விஜய் தவெக தலைவர் விஜயை கூப்பிட்டுடுவாங்க, பிஜேபிக்கு அரவணைச்சு கொடுப்பாங்க, அமமுக, தேமுதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, இது போக சில கம்யூனிஸ்டுகள் இப்போ மன குழப்பத்தில் இருக்க திமுகவில் இருக்கிற கூட்டணிகள், இது எல்லாத்தையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வியூகம் அமைச்சு ஒரு கூட்டணி அமைப்பார். அதுதான் நடக்குமே ஒழிய அது அதுக்கு வரல விஜய் நான் தனிச்சே நிற்கிறேன்னு சொன்னா அது அவருடைய பலத்தை காட்ட போறாரு. ஆனால் அதிமுக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் வரும்போது அதிமுக ஓபிஎஸ் தான் நாளைய முதல்வருங்கிறத சுட்டி காட்டி தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமையும்.
ஓகே, நீங்க கூட்டணி பற்றி பேசும்போது இன்னொன்னு சொன்னீங்க, நான் பேசும்போது பாஜக ஓட்டுற கூட்டணி அப்படின்றது. ஆனா எனக்கு இப்ப இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, திமுக உங்களை இன்னும் ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணி ஆயிராதா? அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கிறதையே அவங்க தன்னுடைய பிரச்சாரத்துக்கு தீவிரத்தன்மைக்கு எடுத்துக்க மாட்டாங்களா?
திமுக பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாதுமா. ஏன்னு கேட்டா தொண்ணூத்தெட்டுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாஜக கூட நின்று வெற்றி பெற்று வந்த பிறகு அடுத்த மேடையிலேயே அடுத்த மேடையிலேயே கரம் கொடுத்தவர் முன்னாள் மறைந்த கருணாநிதி அவர்கள், திமுக தலைவர். கரம் கொடுத்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? இத்தாலி நாட்டில் உள்ளவங்க நம்ம நாட்டு பிரதமரான்னு கேட்டாங்க.
இத்தாலியில் பிறந்தவர் நாம் நாட்டு பிரதமரான்னு கேட்டவரே திரு கருணாநிதி அவர்கள். இன்னைக்கு அவங்க கூட தான் காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கு. நல்லா புரிஞ்சிருங்க. அதனால தான் அந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் ஆகாமல் போனாங்க. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஈழத்தமிழர்கள் கொலை செய்யும் போது காங்கிரஸ் என்ன உதவியில் இருந்தாங்க, க கருணாநிதி எங்கே படுத்திருந்தாருங்கிறதெல்லாம் தெரியும். இதெல்லாம் த தள்ளின பிறகு காங்கிரஸ் கூடயே இவங்க கூட்டணி வச்சிருக்கும் போது, அப்படிப்பட்ட காங்கிரஸ் கூடயே கூட்டணி வச்சிருக்கும் போது ஒரு பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுல என்ன தப்பு? எந்த கட்சி கூட்டணி வைக்கல? காங்கிரஸை தள்ளி, கம்யூனிஸ்டை தள்ளி நீங்கள் வந்து எந்த கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க கட்சி எந்த கட்சி பிஜேபி கூட கூட்டணி வைக்கல சொல்லுங்க. அண்ணா வைக்க வைக்கலையா? திருமாவளவன் வைக்கலையா? மக்கள் நல்ல கூட்டணி ஒன்று வச்சுருந்தாங்க, எல்லாரும் போய் இப்போ நிற்க நிற்க தானே செஞ்சீங்க. அப்புறம் திரும்ப வந்து நாங்கள் வைக்கல வைக்கலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதனால இதை வந்து எள்ளி நகையாட திமுகவுக்கு ஒன்றும் இல்லை. திமுக வந்து அவங்க ஒரு களப்பணியில் இறங்கி கூட்டணி கூட்டணி தானே இது வந்து தேர்தலுக்கு மட்டும்தானே நம்ம வந்து இந்த கூட்டணி யுக்தியை பயன்படுத்துகிறோம். அதுக்காக நம்ம வந்து பிஜேபி பிஜேபிக்கு அடிமையாக நம்ம வாழ் போகிறது இல்லை. அதை புற அதை அது ஏன் அப்படி தூரம் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு ஒரு வட்டத்தை கொண்டு வராங்கன்னு தெரியல. இப்படி சொல்லி சொல்லியே பிஜேபியை வளர்த்துட்டு இருக்காங்க. அதான் உண்மை.
இந்த பக்கம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்களாக ஆர் பி உதயகுமார் அவர்களா இருக்கட்டும், ஜெயக்குமார் அவர்கள்னு அவங்களுமே ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. ஆனா இன்னொன்னு இந்த பக்கம் பார்க்கும்போது ஓபிஎஸ் டிடிவி அவர்களை தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள் பெருசா யாரும் தெரிகிறது இல்ல. இவங்க ரொம்ப தீவிரமா செயல்படுவது போல இருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கிறதா சொல்றாங்க.
அதாவது இப்போ ஆர்பி உதயகுமார் அப்பப்போ வருவார், ஏதோ ஒரு அவரே பேசிட்டு போயிடுவார். இவங்களுக்கு வந்து எப்படின்னா கட்சி இணையக்கூடாது. ஜெயக்குமாருக்கு ரா ராஜ்யசபா எம்பி சீட்டு வேணும் தான் பையனுக்கு, அதுக்காக அவர் போராடிட்டு இருக்காரு. உதயகுமார் தென் மாவட்டத்தில் அவருக்கு வந்து வீக் பலவீனமாக இருக்கார். அது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய செல்வாக்கை கண்டு ஒரு மன உளைச்சல்ல, மன குழப்பத்தில், மன பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் தாடியை வளர்த்துட்டு இருக்காரு. அதனால உதயகுமார் வந்து அப்பப்போ தெரிகிறாரு. முனுசாமி ஏற்கனவே பலமுறை நம்ம பொண்ணு என்ன சொன்ன மாதிரி அவர் நக்சல்ல சேர்ந்தவர், அது இதுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாரு. அவரும் சொல்லிட்டாரு, என்ன புரட்சி தலைவரே நீக்கி வச்சாரு, புரட்சி தலைவி அம்மாவும் ஒதுக்கி வச்சாரு. அப்படிப்பட்ட நீங்க இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் கிடையாது, பிரிவினைவாதிகள் தான் இவங்க எல்லாருமே. நல்லா புரிஞ்சிருங்க. அதனால மற்றவங்களும் யாரும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஒரு அறிக்கை எழுதி யாராவது எழுதி கொடுக்குறதெல்லாம் வாங்கி வச்சு படிச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசிடுவாரு. மிச்சம் இருக்கிற தலைவர்கள்லாம் யாராவது வாய் திறக்காங்களா? இதே நத்தம் விஸ்வநாதன் வாய் திறக்கிறாரா? இவங்க எல்லாம் வந்து மதில் மேல் பூனையா இருக்கிறாங்க. எங்க எப்போ நாளைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கையில சின்னம் கொடுத்து கொடி கொடுத்து கட்சி வந்துருச்சுன்னா முதல் வரிசையில் இருக்க போறவர்கள் இவர்கள் தான். இன்னைக்கு எடப்பாடி, அதனாலதான் எடப்பாடி துரோகின்னு சொல்லியிருக்கலாம், கலைன்னு சொல்லியிருக்கலாம். அது வந்து எங்களை சொன்னாங்கன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம், அங்கே இருக்கிறவங்களே கூட சொல்லியிருக்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகனுக்கும் ஆஹ் சீட்டு கொடுக்க போறதா அப்படிலாம் சில தகவல்கள் வந்தது. அது உண்மையா இல்ல அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எனக்கு அது முழுமையாக தெரியல. அப்படி ஒரு வேளை அவர் கொடுக்கறதா இருந்தால் அவர் வந்து இப்போ திமுகவோட இன்னொரு பி டீமாக தானே எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கருணாநிதியை முதலமைச்சராக்கினவர். அன்னைக்கு இருக்க நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் கருணாநிதிக்கு எதிராக இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள் மேலே அவர் கையில் வச்சுட்டு இருக்கும்போது புரட்சித் தலைவர் அவருடைய இல்லத்திலேயே போய் சா உணவருந்து விட்டு எஸ்எஸ்ஆர்ட்ட கேட்டு வாங்கி கருணாநிதிக்கு முதல்வராக்கணுங்கிற முடிவை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆரையே இந்த பொது பொதுக்குழுன்னு பேரில் நிர்வாகிகள் பேரில் தூக்கி வெளியே போட்டார் கருணாநிதி. அது அதே போல தான் நான்காண்டு காலம் இருபத்தி மூணு எல் இவரே விலை கொடுத்து வாங்கின நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்ஏக்களில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்து முப்பது எம்எல்ஏக்கள் இந்த முதல்வர் வேண்டான்னு கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க. அப்போ கரம் நீட்டி பாதுகாப்பு அளித்தது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். தன்னோட இருக்க பதினோரு எம்எல்ஏக்களையும் கொடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கிறது ரெண்டாவது இருந்தாலும் அம்மாவோட ஆட்சி நான்காண்டு காலம் நீடிக்கணும், அது இடையில கட்டுப்பட்டு தடை பண்ணிடக்கூடாதுங்கிறனால அம்மா கொடுத்தாரு. அப்படிப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையே பொதுக்குழு கூட்டி தூர தூக்கி போட்டார். அப்போ அவருடைய வழி என்னதுன்னா அந்த திமுக தலைவர் கருணாநிதியின் வழித்தோன்றல். அதை தான் நான் சொன்னேன், அவர் அண்ணா திமுகவோட ஒரிஜினல் வித்து இல்லைன்னு. அப்போ வந்து அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, தனக்கு பிறகு பையன் அங்கிற ஒரு ஒரு வாரிசு அரசியலை உருவாக்கிட்டு வராங்க. அதுபோல் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தனக்கு பின்னாடி இனி மதினை கொண்டு வந்துடலாம்னு நினைச்சு வாரிசு அரசியலை உருவாக்க வர்றாரு.
ஓகே. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான தொண்டர்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்றத தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. இன்னொன்னு, அதிமுக இவர் இயங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னாலுமே கூட எந்த ஒரு பிரச்சனைக்கும் ரொம்ப தீவிரமாகவோ இல்லது ரொம்ப சீரியஸா எதுக்குமே குரல் கொடுக்கல ஓபிஎஸ் அவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. மக்கள் கூட களத்துல நிக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
தொண்டர்கள் குழப்பத்தில் இருக்காங்கம்மா. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எப்படி இந்த மாதிரி வாங்கிட்டு வராரு, எப்படி நீதிமன்றத்தில் ஒரு இடைக்கால மனு விட்டு போடுறாரு, எப்படியெல்லாம் செய்கிறாருங்கிறது தொண்டர்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னு கேட்டால் இப்போ நான் இப்போ ஒரு சில தலைவர்களும் நம்ம தலைவர்களோட பயணிப்போம், மிச்சம் இருக்கிறவங்க கிளை கல கிளை செயலாளர் முதல் கொண்டு வந்து இந்த தொலைக்காட்சியில் வரக்கூடியது, பத்திரிகையில் வரக்கூடியது, இந்த ஊடகத்தில் யூடியூப்பில் வரக்கூடியதெல்லாம் தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்கு, யாது நடக்கு, முழு விவரம் தெரியாது. இவர் சொல்றது உண்மையா, அவர் சொல்றது உண்மையா, நம்ம கட்சி இப்படி பாழா போகுது. ஆனால் நீங்கள் இவ்வளவு க இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும் போதும் எந்த அதிமுக தொண்டனாவது எந்த பாதையாவது மாறி இருக்கானா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு கிளைக்கழக செயலாளர் கூட பாதை மாறி இல்லை, ஒன்று ரெண்டு பேர் அது வியாபாரத்துக்கு வந்த மாதிரி உள்ளுக்கு வந்தவன் தான் வெளியே போயிருப்பான ஒழிய உணர்வுள்ள அதிமுக தொண்டன் எங்கேயுமே பாதை மாதிரி இருக்க மாட்டான். ஏன்னா அவன் காலம் காலம் கனியட்டும் நம்ம பார்த்துருப்போங்கிறது பொறுமை எடுத்திருக்கிறான்.
இவர் அதை வந்து தொண்டர்கள் என் பக்கம் இருக்கிறார், தொண்டர்கள் உங்க பக்கம் இருந்திருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பூத்துல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையே. நீங்க யோசிச்சு பாருங்க, விளவங்கோடு ஒரு இடைத்தேர்தலில் ஐயாயிரம் ஓட்டு வாங்குறீங்க, என்ன எவ்வளவு படு கேவலமான. சரி, நீங்க எல்லாரும் இடைத்தேர்தலை சொல்றீங்க, இடைத்தேர்தல் ஐயாயிரம் ஓட்டு. அந்த பொது தேர்தல் இருந்தல்ல, நாடாளுமன்ற பொது தேர்தல், அந்த பொது தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னிச்சையா நின்று, அதிமுக தன்னிச்சையா நின்று ஒன்னே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்கினாங்க. ஆனா இதே எடப்பாடி பழனிசாமி வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சு. ஆறு தொகுதிக்கும் சேர்த்தே நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு தான் வாங்குறாரு. அப்போ எவ்வளவு படுகேவலமான சூழ்நிலைகள். தொண்டர்கள் எங்க இருக்காங்க? இல்ல. ராமநாதபுரத்துல ஒரு பன்னிரெண்டு நாள்ல ஒரு பலாப்பழ சின்னத்தை கொடுத்து சுயேட்சை சின்னத்துல போய் அண்ணன் நிக்கிறாரு, மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்குறாரு. எடப்பாடி பழனிசாமி கொடி சின்னம்லாம் விட்ட ஆளு டெபாசிட் இழக்கிறாரு தேனியில. இது போக நீங்க இது மாதிரி எல்லா இடத்துலையுமே நாங்க ஆள் விட்டுருந்தால் அமமுகவும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் பிஜேபியெல்லாம் இது பண்ணி நாங்கள் ஒரு ப பதினஞ்சு இருபது சீட்டு அதை விட்டுருந்தா அத்தனை இடத்துலையுமே டெபாசிட் காலி ஆயிரும். நீங்க யோசிச்சு பாருங்க, தர்மபுரியில டெபாசிட், வேலூர்ல எல்லாம் ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு புறந்தள்ளப்பட்டுட்டு. அதனாலதான் கட்சி இவரோட இருந்துக்கிறது வந்தா வெறும் பாதாளத்தில் விழுந்துரும்னு தொண்டர்கள் விருப்பப்பட்டாச்சு. கூடிய விரைவில் எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும்.
நன்றி.
வணக்கம்.